SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் 23ஆம் நாள், ஜனவரி 7 செவ்வாய்க்கிழமைங்க. இன்று அஷ்டமி திதி, ரேவதி நட்சத்திரம், சித்த யோகம். இன்று முழுவதும் நல்ல நேரம் வந்து காலை 10:45 டு 12:45 வரைக்கும், மாலை வந்து 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூலம் வடக்கு பக்கமாக சூலம் இருக்கின்றது. அப்போ வடக்கு பக்கமாக பயணம் பண்றவங்க பால் சாப்பிட்டுட்டு போங்க, சரிங்களா? அதன் மூலமாக அந்த சூலத்தின் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகும். மேஷம், கடன் தீர்க்கும் முயற்சி, தொழிலில் முதலீடுகள். ஓகேங்களா? ஒரு கடன் ரொம்ப நாளாக வந்து சில விஷயங்கள்ல ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. அந்த கடனை வந்து தீர்ப்பதற்கான முயற்சிகளை வந்து இன்னைக்கு இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க, சரிங்களா? ஒரு பிசினஸ் வந்து முதலீடு பண்ணாதானங்க அந்த பிசினஸோட வளர்ச்சியை வந்து வேற லெவலில் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக இந்த நாள் மிகவும் அற்புதமான நாளாக மாறும். ரிஷபம், மனதுக்கு இனிய நிகழ்வுகள், தொழில் வியாபார வெற்றி. ஓகேங்களா? மனசுக்கு திருப்தியா இருக்கிற மாதிரியான நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட மனசுக்கு பிடிச்சவங்க நம்மகிட்ட வந்து பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில விஷயங்கள் எல்லாமே நடக்கும்ட்டு வந்து நம்ம எதிர்பார்த்துருப்போம் இல்லையா? அது மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வெற்றி. இன்று வந்து அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக இந்த நாள் வெற்றிகரமான நாளாக அமையும். மிதுனம், வீடு வாகன யோகம், வியாபாரம் தொழில் முன்னேற்றம். ஓகேங்களா? வீடு வாங்கலாங்கிற ஐடியால இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாகனம் வாங்குற ஒரு ஐடியால இறங்குவீங்க. அதன் மூலமாக யோகங்கள் இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா வியாபாரம் தொழில் முன்னேற்றம், வியாபாரம் பண்றவங்களுக்கு தொழில் பண்றவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் அதிகமாகும், லாபங்கள் அதிகமாகும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக இந்த நாள் மிகவும் அற்புதமான நாளாக அமையும். கடகம், முயற்சிகளில் வெற்றி, சகோதரர்களால் நன்மைகள். புதிய முயற்சிகளுங்க, அது தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், படிப்புல இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் இன்று வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். சகோதரர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக இந்த நாள் அற்புதமான நாளாக மாறும். சிம்மம், எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத பிரச்சனைகள் இருக்குங்க. ஓகேங்களா? எதிர்பாராத தனவரவு இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பிரச்சனைகளும் உண்டு. அப்போ நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், ரொம்ப கவனமா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து வந்து விலகி வரலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா நடந்துக்குங்க பூர நட்சத்திரக்காரங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாட்டின் மூலமாக இந்த நாள் மிக சிறப்பான நாளாக மாறும். கன்னி, தொழில் வியாபார லாபம், பரிசுகள், பாராட்டுகள் இருக்குங்க. தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா பரிசுகள், பாராட்டுக்கள் எல்லாமே வரும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்முடைய வேலைகள் வந்து அவ்வளோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருப்போம். அப்போ நம்முடைய உயர் அதிகாரிகள் வந்து நம்மளை பாராட்டுவாங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். துலாம், வேலை வாய்ப்பு தேடி வரும், விரயங்கள், செலவில் கவனம். ஓகேங்களா? வேலை வாய்ப்பு வந்து தேடி வரும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேலைக்கு அப்ளை ஒரு வேலைக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்போம். அதே அந்த விஷயம் வந்து இன்னைக்கு நமக்கு தேடி வரும். நாளைய இன்டர்வியூ வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு தகவல் இன்று உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகள் பண்ணுறதுல கவனமாக இருந்துக்கோங்க. விரயங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்று இருக்கிறது. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. குரு பகவான் வழிபாட்டின் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும். விருச்சிகம், புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு, பூர்வீகத்தால் லாபங்க. விருச்சிகத்துக்கு புதிய பொறுப்புகள், வேலை பார்க்குற இடத்துல புதிய பொறுப்புகள் வந்து சேரும். தாராளமாக ஏற்றுக்கோங்க. அந்த பொறுப்பையும் வந்து சேர்த்து சேர்த்து ரொம்ப அற்புதமாக வந்து முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் உண்டு. உங்களுடைய பூர்வீக சொத்தின் மூலமாக லாபங்கள் உங்களை வந்து சேரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. இன்றைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும். தனுசு, புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள், தாயின் மீது கவனம். சரிங்களா? புதுசா ஒரு பிசினஸ், புதிய தொழில் எதா இருந்தாலும் சரிதான், அதை சார்ந்த ஒரு முயற்சி, இந்த விஷயத்துல என்னென்ன பண்ணும் அப்படிங்கிற அந்த முயற்சியில் இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அம்மா மேல வந்து இன்னைக்கு ரொம்ப கவனம் எடுத்துக்குவீங்க. அவங்க ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று கேட்டால் ஒன்றுக்கு ஒன்று செஞ்சு கொடுக்குறது, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து மனசு வந்து செஞ்சு கொடுப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாராகி வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும். மகரம், முயற்சிகளில் வெற்றி, நற்காரியங்களில் ஈடுபாடுங்க. ஓகேங்களா? உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி, எதிர்பார்த்த இடத்துல இருந்து வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா நற்காரியங்களில் ஈடுபாடு, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து அடுத்தவங்களுக்காக வந்து பண்ணுவீங்க. சில விஷயங்கள் எல்லாத்தையும் ஈடுபட்டு நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். கும்பம், பணவரவுகள் தேடி வரும், பேச்சால் பிரச்சனைகள். பணவரவுகள் தேடி வரும் தான். வியாபாரம் பண்ணவங்க, தொழில் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணவரவுகள் தேடி வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக பிரச்சனைகள் இருக்கு. அப்போ ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். இப்போ நம்ம பேசுறது வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும். மீனம், நண்பர்களின் உதவி கேட்பீர்கள், வேலைகளில் கவனம். சரிங்களா? உங்களுடைய நண்பர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உதவிகள் கேட்கக்கூடிய நாளாக அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கறது, திருமண தொடர்பான விஷயங்கள், திருமண பொருத்தங்கள் பார்க்கறது, அப்புறம் வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரோட மெசேஜ் போடுங்க. நான் உங்களுடைய கான்டாக்டில் வர்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.